அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் reiki தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவ் சக்திகள், செய்வினைகள், தீய சக்தி அல்லது ஏதாவது ஒரு கெட்ட அறிகுறிகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் நிச்சயமாக வீட்டில் இருக்கும். மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சிகளில் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா வீட்டுக்குள் நுழைந்தவுடன் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். யாரும் வீட்டுக்குள்ளே போனாவே எனக்கு வந்து ஏன்டா வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு மன அழுத்தமாக இருக்கும். அடுத்தது காரணமே இல்லாமல் சினம், கோபம், டென்ஷனு இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருக்கும். அப்புறம் அடிக்கடி குடும்பத்தினிடையே சண்டை, பிணக்குகள், தேவையில்லாத விஷயங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை ஏற்படுறது. அப்புறம் மனதில் எப்பொழுதும் பயம், அச்சம் இதெல்லாம் எப்பயுமே வந்து நிலைத்திருக்கிறது. திடீரென மனசோர்வு, துக்கம் இதெல்லாம் வந்து வந்து போகும். அப்புறம் தூக்கமின்மை, கனவுகளில் பயமுறுத்தக்கூடிய காட்சிகள் நிறைய தீய கனவுகளில் வந்து எப்பயும் படுத்தாவே வந்து தீய காட்சிகளில் வந்து நம்மளுடைய மனக்கண்ணுக்குள்ளே வரும். வீட்டில் இருந்தாலே சோர்வு, சலிப்பு இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். அப்புறம் யாரும் இல்லாத இடத்துல நடக்கும்போது சத்தம், ஒரு சுவாசம் போன்ற உணர்வு, அப்புறம் பக்கத்தில் யாரோ இருக்கிற மாதிரியே தோணும். அடிக்கடி நம்ம திரும்பி பார்ப்போம் நமக்கே தெரியாமல் இந்த மாதிரி. அப்புறம் மனதில் வந்து அடிக்கடி நல்லது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ நடக்க போகுது, ஏதோ ஒரு ஒரு பிரச்சனை ஏதோ இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அந்த எண்ணம் தோன்றும். அடுத்தது வீட்டுக்குள் வந்தவுடன் பலருக்கும் தலைவலி, உடல் வலி, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஆக்சிடெண்ட் ஆகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன நிகழ்ச்சியிலே பெரிய விஷயமா இருக்கும். அது அது வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள்னு பார்த்தோம்னா குடும்ப உறுப்பினர்கள் அடிக்கடி நோய்வாய்ப்படுவார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை, டெய்லி ஆஸ்பத்திரிக்கு யாரோ ஒருத்தர் போய்கிட்டே இருப்பாங்க வீட்டிலேருந்து. அப்புறம் மருத்துவ பது பரிசோதனை காரணமாக தெரியாத உடல் வலி இந்த மாதிரிலாம் ஏற்படும். அப்புறம் செல்லப்பிராணிகள் திடீரென நோய்வாய்ப்படுதல் அல்லது இறக்கிறது, அல்லது மீன் தொட்டியில் வந்து நம்ம மீன் தொட்டி வளர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மீன் தொட்டியில் இருக்கக்கூடிய மீன்கள் திடீர்னு சாகும். அல்லது நாய்கள் வந்து சாப்பாடு சாப்பிடாது, நாய்களுக்கு உடம்பு சரியில்லாத போகும், குரைக்கும். இந்த மாதிரி நி நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்புறம் தண்ணீர், உணவு இதெல்லாம் வந்து சுவை மாறி இருக்கும். இந்த டேஸ்ட்டாகவே இருக்காது. எவ்வளோ நல்லா சமைச்சா கூட அந்த சாப்பாடு வந்து டேஸ்ட்டாகவே இருக்காது. அப்போ நம்ம வீட்டில் வந்து ஏதோ ஒரு நெகட்டிவான சக்திகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். வீடு முழுதும் அடிக்கடி மோசமான ஒரு வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து நம்ம வந்து தொடச்சிக்கிட்டு தான் இருப்போம். தினமும் தொடச்சா கூட வீட்டில் இருந்து ஒரு பேடு ஸ்மெல் வந்து இருக்கிறது நல்லாவே தெரியும். அப்புறம் உடலில் திடீரென குளிர்ச்சி அல்லது சூடான உணர்வு தோன்றும். நமக்கு உடல்நிலையில் எப்பயுமே சோர்வு, ஆற்றல் குறைஞ்சிருக்கிற மாதிரி, ஏதோ சக்தி போன மாதிரி தெரியும், டயர்டாக இருக்கிற மாதிரி தெரியும். குழந்தைகள் அதிகம் அழு அழுவாங்க, தூங்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் பூஜை ஜபம் செய்தால் உடல் லேசாகிறதுக்கு பதிலாக கனமாக இருக்கும். அப்புறம் மருத்துவம் செய்தும் குணமடையாத நோய்கள் வந்து இருக்கிறதா காட்டும். அதாவது நம்ம வந்து மருத்துவமனைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு போவோம். போய் பார்த்தோம்னா அந்த மருந்துகள் சாப்பிட்டா கூட அந்த பிரச்சனை வந்து தீராது. அப்போ வந்து நம்மக்கிட்ட நம்மளுடைய வீட்டிலையோ அல்லது நம்மக்கிட்டேயோ நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இயற்கை சூழல்களில் மாற்றம் இருக்கும். வீட்டில் வந்து சுற்றிலும் அடிக்கடி காகம், ஆந்தை, வௌவால் போன்றவை வந்துட்டு வந்துட்டு போகிறத பார்க்க முடியும். பேடு வைப்ரேஷன் இருக்கிற இடத்துல மலர்கள், செடிகள் எவ்வளோ தான் தண்ணி ஊற்றி எவ்வளோ தான் உரம் போட்டு நல்லபடியாக பார்த்தா கூட பூக்களெல்லாம் வாடி போயிடும், செடிகள் வாடி போகும். விளக்கேற்றி வைத்தால் தீ அணைந்து போகும். நம்ம வந்து நல்லா எரியக்கூடிய தீபம் கூட ரொம்ப மங்கி எரியும். அந்த தீயானது அணையிற லெவலுக்கு போய் அணைஞ்சு கூட ஒரு சில நேரத்தில் போகும். தூபம் எரியாமல் போவது அல்லது கரும் புகை அதிகமாக வருவது. நம்ம வந்து வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒஸ்தியான சாம்பிராணி புகை வாங்கிட்டு வந்து கறி போட்டு நம்ம வந்து அதில் போட்டால் கூட அதில் புகையே வரவே வராது, வெளியே வராது. அப்படி வந்துச்சுன்னா கரும் புகை தான் வரும். இதெல்லாம் வந்து தீய சக்திகள் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறிகள். இது மட்டும் இல்லாமல் சுவாமி படங்கள் வந்து கீழே உளுந்து உடையிறது, கண்ணாடிகள் வந்து வீட்டில் கீழே உளுந்து உடையிறது, இந்த மாதிரி வந்து அடிக்கடி நடக்கும். ஒன் ஒரு தடவை நடக்கிறது இல்லாமல் அடிக்கடி இது நடந்துக்கிட்டே இருக்கும். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அப்புறம் தண்ணீர் பானையை அடிக்கடி உடையிறது, வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து தண்ணி வைக்கக்கூடிய பாத்திரங்கள் கீழே விழுந்து தண்ணி வந்து வீட்டில் சிதறி விழுவுறது, இதெல்லாம் நடக்கும். அப்புறம் வீட்டில் வந்து அடிக்கடி சின்னதாக தீ பிடிக்கிறது அல்லது எரி எரிக்கக்கூடிய வினைகள், அல்லது கையை சுட்டுக்கிறது, இந்த கையை அறுத்துக்கிறது. நம்ம பிளேடில் ஏதாவது யூஸ் பண்ணும்போது கையை அறுத்துக்கும். கத்திகளில் வந்து காய்கறி அறுக்கும்போது கத்தி வந்து விரலை அறுத்துரும், ரத்தம் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு வந்து ஒரு இதாக இருக்கும். திடீரென மின் விளக்கு மினுமினுக்காக எரியறது, வீட்டில் எலி பாம்பு போன்ற அதிகமாக வந்துட்டு போகிறது, பூஜை அறை அருகே புழுக்கள் எறும்புகள் அதிகமாக சுற்றிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவான ஒரு விஷயங்கள் இருக்குதுன்னு அர்த்தம். பொருளாதார வாழ்க்கை தடைகள் வந்து என்ன செய்யும்னா, வருமானம் குறைந்து செலவுகள் அதிகரிக்கும். வேலை வியாபாரத்தில் திடீர் தடைகள் ஏற்படும். எதிர்பாராத கடன்கள் திடீர்னு அதிகமாகும். அப்புறம் பொருள்கள் அடிக்கடி உடையிறது, காணாமல் போகிறது, இதெல்லாம் நடக்கும். வீட்டில் வைக்கப்பட்ட பணம் காணாமல் போகிறது நடக்கும். சுய நிகழ்ச்சிகள் ரத்து ஆகும். ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், திடீர்னு அது வந்து நடக்காமல் போகும். யாரிடமும் எங்கேயோ சும்மா சாதாரணமாக தேவையில்லாத இடங்கள்லாம் தகராறு அதிகமாகி பெருசாக நடக்கும். போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகிற மாதிரி கூட நடக்கும். திடீரென நண்பர்கள், உறவுகள் நம்மளை விட்டு விலகி ரொம்ப தூரம் போயிடுவாங்க. வீட்டில் விருந்தினர்கள் வர விரும்ப மாட்டாங்க. கூப்பிட்டோம்னா வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் வரமாட்டாங்க. எதிர்பாராத சட்ட வழக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய நடக்கும். அடுத்தது ஆன்மீக மர்ம குறி அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பூஜை நேரத்தில் மெழுகுவர்த்தி தீ அசாதாரணமாக தடங்கள் ஏற்பட்டு அணைஞ்சிறது. வீட்டில் தெய்வ நாமம் சொல்வதற்கு விருப்பம் குறையிறது. பூஜை பொருட்கள் காணாமல் போவது அல்லது சேதமடைவது. திடீர்னு வீட்டில் வந்து பிளவுகள், சுவரில் மர்ம அடையாளங்கள் இதெல்லாம் தெரியறது. தெய்வீக வாசனைக்கு பதிலாக கெட்ட வாசனை வர்றது. கனவில் அடிக்கடி கருப்பு நிழல்கள், பாம்பு, சடலம் போன்றவைகள் அடிக்கடி வரும். வீட்டில் இரவு நேரத்தில் காலடி சத்தம் கேட்குற மாதிரியே தோணும், யாரோ நடக்கிற மாதிரியே தெரியும். பூஜை செய்யும்போது உடலில் நடுக்கம், மன அமைதி இல்லாமை இதெல்லாம் இருக்கும். வீட்டில் வந்து அசாதாரண குளிர்ச்சி அல்லது வெப்பம் இருக்கும். திடீரென தெய்வ படங்கள் கண்ணீர் வடிப்பது போன்ற நிறம் மாறி காணப்படும். இப்படிப்பட்ட அறிகுறிகள் இருந்தால் வீட்டில் வந்து நெகட்டிவான சக்திகள் அல்லது வீ ஏதாவது செய்வினை அல்லது யாருக்கோ யாரோ செஞ்ச செய்வினையை வந்து நமக்கு வந்து பாதிப்பு வர மாதிரி இந்த மாதிரி நிறைய வந்து நிகழ்வு நடக்கும். இதுக்கு வந்து நீங்கள் கோயிலுக்கு வந்து போகணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த நேரங்களில் கோயிலுக்கே போகிறதுக்கே சே விருப்பம் விருப்பம் இருக்காது, அல்லது போகிறதுக்கு தடை ஏற்படும். இதெல்லாம் நடக்கக்கூடியது இதனுடைய அறிகுறிகள். இந்த நெகட்டிவ்களை வந்து சுத்தம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து உப்பு, கடல் நீர், அப்புறம் இப்போ சாம்பிராணி, இன்னும் வந்து பச்சை கற்பூரங்கள் மிக அற்புதமாக வேலை செய்யும். அப்புறம் வெண்கடுகு இப்போ சாம்பிராணியில் போடும்போது மிக வேகமாக தீய சக்திகள் விலகும். நாம் வந்து குளிக்கும்போது தண்ணியில் வந்து இந்தியன் ராக் சால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பு அல்லது சாதாரண உப்பு இவைகளை போட்டு குளித்தோம்னா நம்ம வீட்டில் நெகட்டிவ் சக்திகள் வந்து குறையும். இது இல்லாமல் அந்த வீட்டை துடைக்கும் பொழுது பச்சை கற்பூரம், உப்பு தண்ணி, சுடு தண்ணியில் போட்டு துடைக்கும் பொழுது இந்த தீய சக்திகள் மிக வேகமாக குறைந்து நல்ல தெய்வீக சக்திகள் ஏற்படும். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.